காட்டுல ஒரு காட்டுப்பூனை மனசுக்குள்ளேயே மனுஷங்களை நம்பலாமா மிருகங்களை நம்பலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ ஜெய் கண்ணை முழிச்சு பார்த்தா அது கனவாம். ஜெய்க்கு ஒரு பவர் இருக்குமா, பாதி மனுஷனா பாதி மிருகமா இருக்கக்கூடிய பவர். இப்படி அவன் டிஃபரெண்டா இருக்கிறதுனால அவனை ஒரு ஸ்கூல்ல கொண்டு சேர்க்கிறாங்க. அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் நான் தான் உன்னோட பிரின்சிபல், உன்னோட பேரு ஜெய் தானேன்னு கேட்டு அவனை கூட்டிட்டு போறாங்க. இதுதான் உன்னோட ரூம்னு சொல்லி அவனை தங்க சொல்றாங்க. ஜெய்யும் எனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்குன்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம ஸ்கூலுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, அதை நீ கரெக்டா ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அங்க ஒரு அணில் நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், இந்த ஜன்னலை திறந்து விடியான்னு கேக்குது. சாரி பேசுறதுல மறந்துட்டேன்னு ஜெய்யும் அந்த ஜன்னலை திறக்கிறான். அந்த அணில் அப்படியே ஓடி வருது. அதுவும் பேசிக்கிட்டே நான் கொஞ்சம் ட்ரெஸ் மாத்த போறேன், கொஞ்சம் திரும்பி நிக்கிறியான்னு கேக்குது. சரின்னு சொல்லிட்டு ஜெய்யும் திரும்பி நிக்கிறான். திடீர்னு பார்த்தா ஒரு பொண்ணா மாதிரி நிக்கிறா. என்னன்னு பார்த்தா ஆச்சரியமா தெரியுது. இல்லன்னு கேக்குது. மறுபடியும் ஜெய திரும்பி நிக்க சொல்லிட்டு அவனோட பேக்ல இருந்து புக் எடுக்கிறா. ஜெய் லைட்டா திரும்பி பார்க்க நீ பண்றது சரி இல்லன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. ஜெய்யும் நீ டென்ஷன் ஆகாத, சும்மா தான் பாத்துட்டு இருந்தேன்னு சொல்றாள். இந்த டைம்ல இன்னொரு பையன் வர்றான். மோந்து பார்த்து ஒரு வேட்டை மிருகமும் ஒரு அணிலும் இருக்குன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான். ஆஹா, தெரியாம இந்த ரூமுக்கு வந்துட்டேன், நம்மள போட்டு தள்ளிடுவாங்கன்னு நினைச்சிட்டு கிளம்பிட்டான். ஹீரோவோட ஃப்ரெண்ட் ஒரு முயல் என்ன பார்த்துட்டு இருக்கவா, நாமெல்லாம் ட்ரைனிங் போலாம்னு கூப்பிடுறாள். அவங்க பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பொண்ணு வர்றா. அவ தான் வந்து இந்த கதையோட ஹீரோயின். பக்கத்துல மைனிங் பவர் ஸ்டேஷன் இருக்கு. அங்க நம்ம வுட் ஸ்டாக்கர் போய் மனுஷங்களை தாக்குனதா பேசிட்டே வர்றா. சரி அது இருக்கட்டும், இது யாரு, இந்த பையனை இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே தெரியுதே, உன்னோட ஃபேமிலி எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேக்குறா. ஹீரோவும் அது என்ன தத்து எடுத்து வளர்த்தவங்கன்னு சொல்றான். என்னோட ஃபேமிலியை நான் தேடிட்டே இருக்கேன், கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிப்பேன்னு ஹீரோயின் சொல்றாங்க. இப்படியும் அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு அந்த ட்ரைனிங் கிளாஸுக்கு போறாங்க. அனில் ஹீரோ கிட்ட அந்த பொண்ணோட அப்பா தான் அந்த ட்ரைனிங் பண்றாருன்னு தெரிஞ்சுக்கோன்னு சொல்றா. இனிதான் கதையில யார் யார் என்ன மிருகத்தை உள்ளுக்குள்ள இருக்காங்கன்னு பார்க்க போறோம். ஹீரோயினோட அப்பா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, வெளியே நீங்க மிருக உருவம் மாறக்கூடாது, ட்ரைனிங் கொடுக்கும்போது மட்டும்தான் உங்களுடைய உருவத்தை மாத்தணும்னு பூமான்னு ஒரு மிருகம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு பையன் மிருகமா மாறதான் சொல்லிட்டு இருக்கான். சடனா பார்த்தா காட்டு எருமை மாடே மாறி இருக்கான். பாக்குறதுக்கே வெறித்தனமா இருக்கு. சரி மறுபடியும் மனுஷன் உருவம் மாறுவதுக்கு லேட் ஆகும், சேஞ்ச் ரூம்ல போயிட்டு மாத்திட்டு வான்னு சொல்லி அனுப்புறாங்க. இப்போ ஹீரோவோட டேர்ன். ஹீரோ அவனுடைய மிருக உருவத்தை கொண்டு வர ட்ரை பண்றான். ஆனா முடியல. இது வரைக்கும் மனுஷங்களா இருந்தனால உடனே உருவத்தை மாத்த முடியல. அப்ப ஸ்கூலோட பிரின்சிபல் கோவப்படாத அமைதியா இரு, இப்ப ட்ரை பண்ணுன்னு சொல்லும்போது ஹீரோ அவனோட பூமா உருவத்தை கொண்டு வந்துட்டான். பாக்குறதுக்கு வேற லெவலா இருக்கு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்களும் அவங்களுடைய மிருக உருவத்தை கொண்டு வராங்க.